அது மாதிரி வெண்ணது என்ன சொல்லுவான் இவன் எல்லாம் முதலமைச்சர் ஆகுறது அப்படி அப்படிதான் நினைச்சுக்கணும் தான் இவன் எல்லாம் ஒரு ஆளா நினைச்சுக்கணும் தான் இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுது அவங்களுக்கு தம்பி இருபது நாடுகள் இருபது நாடுகளின் படை திரட்டி வந்து என் தலைவனோட சின்ன போட்டான் ஜிங்கல இப்ப இருபது கட்சிகள் சேர்ந்து அவன் நாட்டு சண்டை என்னைக்கு என் வீட்டு சண்டை வீட்டோட சண்டை மகன் அப்புறம் ஒண்ணு பண்ண முடியல நீ கேட்கிற கேள்வி கேட்டா பதில் இருக்கா பதில் இருக்கா அவதூற தவிர ஏதாவது இருக்கா இப்ப இவ்வளவு கல் குடிச்சோம் போடுவான் எல்லாரையும் சொல்லல ரெண்டு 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 தொலைக்காட்சி இருக்கு என் தலைவனை நீ எந்த தொலைக்காட்சியில வளையலாது காட்டியிருக்கியா உன்னை தவிர்க்க முடியாம காட்ட வச்சிட்டேன் பார்த்தியா நீ பிரபாகரனோட இவர் நிக்கிற படம் அந்த பாரு அப்படின்னு உன்னை காட்ட அது மாதிரி தம்பி கல் ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன் கடையை தோட்டத்துக்கு வண்டியில் வச்சு குடிச்சுக்கிட்டே போவேன் புரியுதா உனக்கு நான் கல்லூரிக்கு படிக்க போகும்போதே கல் குடிச்சு தான் போவோம் இந்த எங்க அண்ணன் வந்துருக்குமே அவங்கிட்டு இருக்காரா இந்த பாரு உலகத்துல எந்த கல்லூரி வாசல் இல்லாத கல்லு கடை வச்சு பார்த்திருக்கியா எங்களுக்காக தான் கல்லுகளை எங்கள் பெரிய பச்சுக்கிட்டு உட்காந்துருப்பார் போகும்போது குடிச்சிட்டு போவோம் வரும்போது குடிச்சிட்டு போவோம் வேலையும் எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரிக்கு போகிறது இல்லை கபடி விளையாடுறது பந்தயம் கட்டி ஜெயிக்கிறது புரோட்டா திங்கிறது கல் குடிக்கிறது படம் பார்க்குறது அதனால கல் என்பது இதெல்லாம் காலையில் எதாவது சாப்பிட்டியாப்பான்னு எங்கள் அப்பாவுக்கு கொண்டு வந்து இது இப்போ பிளாஸ்டிக் குடவையில் இருக்குது மண்ணில் இருக்குது அது வந்து சுரக்க குடுவையில் வந்து இறக்கி ஒருவன கல் நாற்பத்தி எட்டு நாள் குடிக்கணுங்கிறார் ஒரு மண்டலம் ஒருவன கல்ல வச்சுருவாப்புல குடிச்சிட்டு அதுக்குன்னு கறி ஆட்டு ஆட்டுக்கரிய வாங்கி வதக்கி தின்னுட்டு போகும்போது உடம்புல ஒரு ஒரு மதம் பாருங்க எவனாவது பார்த்தா போதும் என்ன இல்ல என்ன இல்ல தெரியாம தெரிஞ்சுதான் பாரு அவ்வளவு சேட்டை பண்ணுவீங்க நாங்க அதுக்காக கள்ள குடிச்சா சேட்டை பண்ண மாட்டேன் கூடாது குடிக்கணும் ஒரே நாளில் நூறு வழக்கு வாங்கின ஒருத்தனை இந்தியாவில் யாரையாவது சொல்லு நான் தான் ஒரே நாளில் செஞ்சுரி கிரிக்கெட்ல இல்ல வழக்குல ஒரே நாள் ஏன் சொல்லு என்ன பண்ணிடுவா என்ன பண்ணிடுவாரு சொல்லு ஜெயில போடுவா போடு என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்கள் சிறை பறவை ஜெயில் கட்டதே எங்களுக்கு இப்ப என் சொந்தக்காரர் எல்லாம் போலீஸா இருக்காங்க எல்லாம் வக்கீலுக்கு படிச்சிருக்காங்க அந்த என் தம்பி இதெல்லாம் கூட வக்கீலுக்கு படிச்சிருக்காப்புல நாங்கள் இல்லைன்னா வேலை என்ன வேலை இருக்கு எதாவ வழக்கம் கொடுக்கணும்ல அப்புறம் மா அண்ணன் தம்பியில எப்படி பொழைக்கிறது எப்படி பொழைக்கிறது இப்போ நீதிபதி எல்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நீதிபதி ஆகிப்பா கோர்ட்டெல்லாம் என்ன பண்றது இதுக்கெல்லாம் அச்சப்பட முடியாது இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது தான் இது நமது உரிமை இது வேளாண்மையில் ஒரு பகுதி வேளாண்மை என்பது தொழில் அல்ல ஒரு பண்பாடு வாழ்வியல் தமிழனோட வாழ்வியலோடு இணைந்தது கல் இறக்குதல் பதநீர் இறக்குதல் இந்த பனை வேளாண்மை நீ எவ்வளவு நாள் தடுத்துருவ நிறுத்திடுவ எவ்வளவு நாள் அவங்க சொல்றது எங்க ஐயா சொல்றாருல்ல அதுல கலப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இல்லையா எண்பத்தி அது கலப்படம் வருது கல் இல்ல அப்படின்னு ஏன்னா கல்லை தவிர இந்த நாட்டில் எதுலையுமே கலப்படம் இல்லை இப்ப இவங்க கொடுக்குற சரக்குல சத்தியமா நம்ம ஐயா அந்த பீச்சில் இருக்க எல்லா சமாதி ஆன சரக்குல இல்ல எந்த எதுலையுமே கலப்படம் இல்லை இந்த மாதிரி ஒரு கொடுமையை நீங்க பாருங்க இப்ப பாருங்க

தமிழ் சமூகம் தடுமாறிட்டது வீட்டுக்கு தகப்பனையும் நாட்டுக்கு தலைவனையும் கடன் வாங்க முடியாத என்று உடன் பிறந்தார்களே தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் தகவன் தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் ரத்தவனாகவும் இருக்கணும் அதை நினைவில் வச்சுக் கொள்ளணும் அந்த மனவன்ட்டா நாட்டை கொடுத்துட்டு தினம் போராட்டம் தினம் போராட்டம் கல்லுக்கு மட்டும்தான் விடுதலையா மத்ததெல்லாம் விடுதலை அடைஞ்சிட்டீங்களா அரசு பள்ளி அரசு பள்ளி கல்லூரிக்கு வருகிற மாணவர்களின் எண்ணிக்கை குறைகிறது கண்டு குறைகிறது ஏன் அதற்கான காரணம் என்ன ஆய்வு செய்யுங்கள் என்று அரசு உத்தரவிட்டு மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்து ஆய்வு செய்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் ராமநாதபுரம் சிவகங்கை தேனி இந்த இந்த மாதிரி மாவட்டங்களில் திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் சேலம் போன்ற மாவட்டங்களில் எல்லாம் டாஸ்மாக் விற்பனை குறைகிறது அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்யுங்கள் என்றால் படிக்க வர்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைகிறதே காரணம் என்று தேடாமல் குடிக்க வருகிற மக்களின் எண்ணிக்கை குறைகிறதே அதற்கு காரணம் என்று ஆய்வு செய்கிற ஒரு அரசு அது அரசா தருசா என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும் இவர்கள் ஒருபோதும் டாஸ்மாக் கடையை மூட மாட்டார்கள் இந்த கல்லு இறக்கிற அனுமதியை தரமாட்டார்கள் நாம் வேண்டும் போட்டிருக்கோம்ல கள் எமது உணவு கல் எமது உரிமை அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனின் கடமை நீ என்ன நீ என்ன விடுதலை விடுதலை தருவதல்ல விடுதலை பெறுவது இது எனது உரிமை நான் பெறணும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவரே சொல்றார் தம்பி ஐம்பதனாயிரம் கோடிக்கு நம் வருவாய் முடியும் இப்ப ஒரு ஒரு கற்பனை பாருங்க இப்ப ஒரு அரசு வருது நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி ஒரு கட்டமைப்பு முடிவுண்டோம் பனை தென்னை எங்கெங்கு இருக்கிறதோ அது சார்ந்த தொழிற்சாலைகள் தொழிற்சாலை பெரிய கட்டடத்தை கட்டி அதுல சென்டிங் போட்டு அப்படிலாம் கிடையாது இன்னைக்கு எவ்வளவு பெரிய தொழிற்சாலையை தகர இறக்க கருப்பட்டியை காய்ச்ச நாட்டு சர்க்கரை தயாரிக்க பனை ஓலை பாய் கொட்டான் எல்லாம் தயாரிக்க பனை நார் அதிலிருந்து கைத்து கட்டில் அதிலிருந்து கொட்டான் அதிலிருந்து பாய் எல்லாம் தயாரிக்க ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று பொருள்களையும் தயாரித்த தயாரித்த உங்களால் நம்ப முடிகிறதா பனை ஓலை கொட்டான் இந்த துபாய் நாடுகளை இருநூத்தி ஒன்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் ரூபாய் அமெரிக்காவிலேயே அன்பு தமிழங்களை உடன் பிறந்தார்களே ஒரு கயத்துக்கட்டில் ரூபாய் ஒரு கயத்துக்கட்டில் எங்கு பொருளாதாரம் இருக்கிறது என்பது இருக்கிறதோ அது சார்ந்த பொருள்களை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலைகளை நிறுவி மக்கள் வாழ்விடங்களையே அரசு பணி அரசாங்க வேலை கிடைக்கும்படி செய்துவிட்டால் வறுமை ஏழ்மை ஒளிந்துவிடும் ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற நிலைமை ஒளிந்துவிடும் பசி என்ற வார்த்தை இல்லாது ஒளிந்துவிடும் அதுதான் இங்கே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருந்தார் ஒரு தம்பி தமிழ் குடி மக்களின் தற்சார்பு பொருளாதாரத்திற்கு வித்திடும் அதில் ஒன்றுதான் பதநீர் கல் இறக்குகிறார் உரிமை அதை விட்டுவிட்டு டாஸ்மார்க்கில் இவ்வளவு சரக்க வித்துட்டு கல்லை மட்டும் மது என்று சொல்லி பழியிட்டு அதை தடை செய்வது என்பது மிகுந்த கொடுமையானது வேடிக்கையானது அறிவருக்கத்தக்கது இந்த அற்ப உரிமையை கூட போராடி பெற முடியாத நாம் வேற எந்த விடுதலை அடைய முடியும் எந்த உரிமையை அடைய முடியும் உங்களுக்கு தெரியாதா உங்க மனச்சான்றை சொல்ல சொல்லுங்கள் நாடுங்களும் கணக்கு போதைப் பொருள்கள் விற்கப்படுகிறது அதிகமான போதைப் பொருள்கள் பள்ளி கல்லூரி வழிபாட்டு தலங்களுக்கு அருகிலேயே விற்கப்படுகிறது இதெல்லாம் இந்த அதிகாரங்களுக்கு தெரியாமல் கல்லறை குருமையில வழக்கு போடுகிற இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாமல் விற்கப்படுகிறதா